வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் அதேகும் பெண்கள் கண்ணிய மையம் மற்றும் குழந்தைகள் உரிமைக்கான மாணவர் மன்றம் சார்பில் சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு குறித்து vizhippunarvu perani நடைபெற்றது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை முடிவுக்கு கொண்டுவர பதினாறு நாள் தொடர் பிரச்சாரத்தின் பேரணி இன்று செஞ்சி பேரூராட்சி அலுவலகத்தின் முன்பாக தொடங்கியது. இந்த vizhippunarvu perani ஊர்வலத்தை செஞ்சி உட்கோட்ட காவல் நிலைய துணை கண்காணிப்பாளர் கார்த்திக பிரியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஊர்வலமானது செஞ்சி பேரூராட்சி அலுவலகத்தில் தொடங்கி காந்தி பஜார் வழியாக தாலுகா அலுவலகம் முன்பு மனித சங்கிலி விழிப்புணர்வு நடத்தினர்.
பெண் குழந்தைகளை காப்போம். பெண் குழந்தையின் பாதுகாப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்தின் பொறுப்பு. பெண்கள் பாதுகாப்பு உலகம், ஒன்று வாழ் உலகம். பாசமும் பாதுகாப்பும் கல்வி கொடுப்போம். பாலின பாகுபாட்டை ஒழிப்போம். பெண்களின் உரிமையே மனித உரிமையே. குழந்தை திருமணங்களை தவிர்ப்போம். சிறுமிகள் சிரிக்க அனுமதியுங்கள். அவர்களின் சிரிப்பு உலகத்தை மாற்றும். இணைந்து குரல் கொடுப்போம்.
இந்த விழிப்புணர்வு பேரணியில் அதேகும் நிறுவனத்தின் தலைவர் சீனு பெருமாள், செஞ்சி காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி, சிறப்பு உதவி ஆய்வாளர் குமரேசன், வட்டாட்சியர் ஏழுமலை, தேனி கல்வியியல் கல்லூரி முதல்வர் சக்திவேல், அப்போலோ செவிலியர் கல்லூரி முதல்வர் தெய்வசிகாமணி மற்றும் மாணவ மாணவிகள், பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்கள், இளம் பெண்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை ஒருங்கிணைப்பாளர் ஜான் போஸ்கோ, உளவியல் ஆலோசகர் எட்டியப்பன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். தன்னார்வலர் சந்தியா நன்றி உரை வழங்கினார்.
<laughs>